அண்மை செய்தி. உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். மத மோதல்களை உருவாக்கும் வகையில் பதிவிடுவோரை விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மத மோதல்களை தூண்டினால் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாயும் என்று நீதிபதி புகழேந்தி கருத்து தெரிவித்துள்ளார். மத மோதல்களை தூண்டும் விதமாக செயல்படுவோர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். புகார் கொடுத்தும் வழக்கு பதிவு செய்ய காலதாமதம் ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி கருத்து ஒன்றை பதிவிட்டுள்ளார். மத மோதல்களை உருவாக்கும் வகையில் பதிவிடுவோரை விசாரிக்க தனிப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளதா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மத மோதல்களை தூண்டும் விதமாக பேசுவோர் மீது குண்டர் சட்டம் பாயும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.